அப்போ இந்த வசனங்களை வாசிக்கும் போதே நமக்கு ஒரு காரியம் விளங்குகிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவன் ஒரு காலத்தை நமக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? உங்களுக்கென்று தேவன் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அந்த காலம் வரும் பொழுது அந்த காலத்தில் உங்களை ரட்சிப்பார், அந்த காலத்தில் உங்களை மீட்டுக் கொள்வார், அந்த காலத்தில் உங்களை மறுபடியும் என்ன செய்வார்? எழும்ப செய்கிற கர்த்தராய் இருக்கிறார். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பகுதி தான் இந்த யாக்கோப. யாக்கோபுடைய மாமனாரா இருக்கிற லாபான் என்கிறவன் பலமுறை ஏமாற்றினான். திருமண காரியமா இருந்தாலும் சரி, அவனுடைய குடும்பத்தில் எல்லாவற்றிலும் ஏமாத்தி ஏமாத்தி இவனுக்கே தெரிஞ்சு போச்சு, ஒரு நல்ல இளிச்சவாயன் வந்து நம்மகிட்ட என்ன செஞ்சிட்டான், மாட்டிக்கிட்டான்னு சொல்லி இந்த யாக்கோபை நல்லா ஏமாத்தி இவனை வச்சே நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போயிடலாம் நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு காலம் வந்தது. அது என்ன காலம் தெரியுமா? அவங்களுக்குள்ளே சொத்துக்களை பிரிக்கிற ஒரு காலம். அந்த சொத்துக்களை பிரிக்க போறாங்க. இப்பவும் இவன் ஒரு திட்டம் தீட்டுகிறான். ஏற்கனவே ஒரு திட்டம் தீட்டி எப்படி ரெண்டு பிள்ளைகளையும் தலையில கட்டி வச்சானோ அதே மாதிரி இப்பொழுது சொத்துக்களையும் நானே அபகரித்து கொள்ளணும்னு சொல்லி ஒரு திட்டம் தீட்டி யாக்கோபுக்கு விரோதமாக செயல்படுகிறான். அல்லேலூயா. யாக்கோபுக்கு விரோதமாய் செயல்படுகிற அந்த நேரத்துல அவன் என்னெல்லாம் செயல்படுகிறானோ அது எல்லாம் தோல்வியிலே முடிந்து யாக்கோபுக்கு கர்த்தர் சாதகமாய் செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. யாக்கோபே, ஒரு காலத்துல நீ ஏமாற்றப்பட்டிருக்கலாம். யாக்கோபே, ஒரு காலத்துல நீ கண்ணீரோட இருந்திருக்கலாம். யாக்கோபே, ஒரு ஏழு வருஷம் மறுபடியும் ஒரு ஏழு வருஷம் என்று சொல்லி உன் வாழ்க்கையில எத்தனை ஆண்டுகள் தான் இந்த சிறையிருப்பு என்று சொல்லி நீ கண்ணீரோட இருந்திருக்கலாம் யாக்கோபே. ஆனா அந்த காலம் ஒரு முடிவுக்கு வந்து விட்டது. இப்பொழுது உனக்காக ஒரு புதிய காலத்தை நான் துவக்கி வைத்திருக்கிறேன். உனக்கு விரோதமாக எத்தனை பேர் சதிகளை எழுப்பினாலும், உனக்கு விரோதமாக எத்தனை பேர் திட்டங்களை தீட்டினாலும் ஆசீர்வாதம் எல்லாம் உனக்கு தான் வரும். ஹல்லேலூயா. எல்லா தீமைகளையும் நன்மையாய் உனக்கு முடிய பண்ணுகிற கர்த்தர். அதுதான் ஆண்டவர் இந்த மாதத்தில், இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு பேசி கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அநேகர் உங்களை ஏமாத்தி இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை அநேகருடைய ஏமாற்றத்தை பார்த்து பார்த்து இங்க சோர்ந்து போயிருக்கலாம். நீங்களே எதிர்பார்த்து எதிர்பார்த்து காணல் நீரா எல்லாம் முடிஞ்சிருக்கலாம். ஆனா கர்த்தர் இன்னைக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார், இந்த காலத்திலே உனக்காக நன்மையாய் முடிய பண்ணுகிற கர்த்தர். ஹல்லேலூயா. நீங்க தான் விசுவாசிக்கணும். இந்த துவக்கத்துல நான் இவ்வளவு போராட்டத்தை சந்தித்திருக்கிறேன்னா அப்ப இந்த வருஷத்துல கர்த்தர் எனக்கு மேன்மையை வைத்திருக்கிறார். என்னதான் எக்ஸாம் வந்தாலும் என்னதான் கஷ்டம் வந்தாலும் அடுத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, லீவு வருகிறது. அல்லேலூயா. இந்த லீவை பார்க்கணும்னா இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி தான் ஆகணும். அந்த சந்தோஷமா ரெண்டு மாசம் வீட்டில் கிடந்து தூங்கி எந்திரிச்சு நல்லா சந்தோஷமா ஊரை சுத்தி அந்த நாட்கள்ல நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும்னா எதை தாண்டணும்?
எக்ஸாமை தாண்டணும், விழுந்து விழுந்து படிக்கணும், கஷ்டப்பட்டு படித்தா தான் அதை தாண்ட முடியும். அதே மாதிரி தான் இந்த வசனத்தை வாசிக்கும் போது உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் கர்த்தர் தண்டிப்பேன்னு சொல்றாரு. சிறுமைப்படுத்துறதுன்னா என்ன தெரியுமா? பால்சாமி ஐயா அப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன், எங்கே போர்வெல் எங்கே பாயிண்ட் பார்க்கணும்னு சொல்லி சந்தோஷமா வந்துட்டு இருப்பார். திடீர்னு ரிங்டோன் அடிக்கும், ஃபோனை எடுப்பார். இது யாராக இருக்கும், வேற யாரும் புதுசாக போர் போட கூப்பிட்றாங்களோ அப்படின்னு அட்டன் பண்ணால் ஒருத்தன் கால் பண்ணுவான். யோ, அவர் சொந்தக்காரராக தான் இருப்பாங்க, வே வேற ஆளாக இருக்கா. என்ன நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த காரியத்தை ஒரு முடிவு பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், என்ன உங்கள் காரியம் இப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு அவர் அப்படியே சிறுமைப்படுத்திடுவாங்க. அவருடைய சந்தோஷம்லாம் காணாமல் போயிடும் அந்த ஃபோனை அட்டன் பண்ணோன்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் சில சூழ்நிலைகளை பார்க்கும்போது நாமளே மறந்திருந்தாலும் சில பிரச்சனைகளை சிலர் வந்து ஞாபகப்படுத்துவாங்க, சிலர் வந்து நம்மளை நெருக்குவாங்க. இன்னும் அந்த காரியம் அப்படியே இருக்குது, நீ ஏன் நாம கர்த்தரை நம்பிக்கிட்டு இருப்போம், கர்த்தர் பார்த்துக்குருவாருன்னு. என்னங்க இத்தனை நாள் வரைக்கும் நீங்க சும்மா இருக்கிறீங்க, இன்னும் இதுக்கு பதில் சொல்லாம இருக்கிறீங்க. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில வருகிற சிறுமைகள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா நம்மளை பார்த்து, உன்னை யாரெல்லாம் சிறுமைப்படுத்துனானோ அவனெல்லாம் நான் தண்டிக்க போறேங்கிறாரு. அல்லேலூயா. நம்மளால தண்டிக்க முடியுமா? ஒன்று அவன் சமந்தக்காரனாக இருப்பான், அவன்கிட்ட போய் நம்ம வம்பிழுக்க முடியுமா? ஒன்று நாத்தனாராக இருக்கும், இல்லை கொழுந்தியாளாக இருக்கும், இல்லை யாராவது முதலாளியாக இருக்கும், தொழிலாளியாக இருக்கும், மேனேஜர், அவன்கிட்ட நம்ம அவனை தண்டிக்க முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்ற, என் பிள்ளையே எதுக்கு நீ சிறுமைப்படுத்தின? ஆமென், அல்லேலூயா. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமனார் மாமியார்லாம் வருவாங்க எனக்காக கேட்பாங்கன்னு, வரவே மாட்டாங்க. ஆனால் உங்களுக்காக ஆண்டவர் ஒரு நாளை வைத்திருக்கிறார். நீ சிறுமைப்பட்ட நாளை நான் பார்த்தேன்ப்பா, உன் கண்கள்ல இருந்து வடிஞ்ச கண்ணீரெல்லாம் நான் பார்த்தேன், அந்த கண்ணீரெல்லாம் என் துருத்தியில வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. அந்த சிறுமைக்கான பதிலை நான் வைத்திருக்கிறேன். நீ அன்னைக்கு தனிமையா உட்காந்து யாருமே இல்லைன்னு கலங்குனல்ல, இன்னைக்கு உனக்காக நான் வந்து நிற்கிறேன் பாரு. உன்னை யாரெல்லாம் சிறுமைப்படுத்தினானோ அவன்கிட்டலாம் வந்து நான் நிற்பேன். ஏன் என் பிள்ளை எப்படி பண்ண, எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லாதீங்க. என்னை விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். சங்கீத பகுதியில் பார்த்தோம்ல, என்னை விசாரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார், என் நிலைமையை நன்றாய் அறிந்திருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அதனால தான் இந்த வருஷத்துல இந்த ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வந்தவொடனே எனக்கு இந்த வசனத்தை கொண்டு வந்து ஆண்டவர் காமிச்சு கொடுக்கிறாரு. என் பிள்ளைகள்கிட்ட போய் சொல்லுப்பா, அவங்க சிறுமையா இருக்கிறாங்க, அவங்க துன்பத்தை கண்டிருக்கிறாங்க, அவங்க வேதனை அனுபவிச்சிருக்கிறாங்க, அதனால அவங்க கிட்ட போய் சொல்லு, இந்த காலத்தில் அவர்கள் தலையை உயர்த்த போகிறேன். ஹல்லேலூயா. இங்கே தான் ரொம்ப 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 முக்கியமான வார்த்தை. அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் ஆண்டவர் என்ன செய்ய போறாராம்? இதே வார்த்தையை மறுபடியும் இருபதாவது வசனத்திலே கர்த்தர் சொல்வாரு, நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் பொழுது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளேயும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்போம், அவமானம் வந்துடும் நமக்கு மேல.
நம்மளால வெளியே தலை காட்டவே முடியாது. நாலு பேர் விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க, என்னங்க உங்க வீட்டுக்காரரை குறித்து நான் அப்படி கேள்விப்பட்டேன், உண்மையா? நமக்கு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கும். என்னங்க உங்க பிள்ளையை குறித்து அப்படி ஒன்று கேள்விப்பட்டேன், உண்மையா? என்ன நீங்க இப்படி ஒரு கடல்ல மாட்டிக்கிட்டீங்களாம்ல, உண்மையா? இதுதான் வெக்கம் அனுபவிக்கிற ஒரு தேசம். அல்லேலூயா. இந்த நிலைமை நம்முடைய வாழ்க்கையில வரும்போது மற்றவன் கலங்கலாம், ஆனா நாம கலங்க கூடாது. ஏன்னா கர்த்தர் நமக்கு ஒரு வாக்கு பண்ணி இருக்கிறார். நீ எங்க வெக்கத்தை அனுபவிக்கிறாயோ, எங்க நீ அவமானத்துக்குள்ள கிடக்கிறாயோ, அதே இடத்துல தான் உன் தலையை உயர்த்துவேன், அதே இடத்துல உன்னை புகழ்ச்சியாக வைப்பேன், உன்னை மாட்சிமையாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நான் கண்ணீரோட விதைக்கிறேன்னா நான் எப்படி அறுக்க போகிறேன்? அந்த வசனத்துல சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு தானே, ஒன்ன வாசிங்க பார்ப்போம். நூத்தி இருபத்தி ஆறு ஒன்னு. சொப்பனம் காண்கிறவர்கள் போல. இது சில நேரம் நம்மளே கிள்ளி பார்த்துக்கிறோம், இது கனவா நனவா அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் கர்த்தர் உங்க சிறையிருப்பெல்லாம் திருப்புவேன் வாக்கு பண்றாருல, அந்த நேரத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா சொப்பனம் காண்கிறவர்கள் போல நீங்க இருப்பீங்க. அல்லேலூயா. இந்த கண்ணீர் எப்படி அந்த களிப்பா மாறுச்சு? என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கும்போது எப்படி இந்த துவக்கம் என் வாழ்க்கையில வந்தது? இந்த அவமானத்துக்கு நடுவே எப்படி இந்த ஆறுதலை கர்த்தர் எனக்கு கொடுத்தார்? இந்த புகழ்ச்சியை கர்த்தர் எப்படி எனக்கு கொடுத்தார் என்று சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். அதுக்கு தான் அந்த கடைசி வசனத்துல, நீ அந்த பாதையில போகும்போது அள்ளி தூவும் விதையை சுமந்து கொண்டு நீ எப்படி போகிறாய்? அழுது கொண்டு போகிறாய். நீங்க எந்த பாதையிலெல்லாம் அழுது கொண்டு போனீங்களோ, நீங்க எந்த பாதையிலெல்லாம் கண்ணீரோட போனீங்களோ, எந்த தெருக்களெல்லாம் யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடியே போயிட்டு வீட்டுக்கு வந்துடணும், பயந்து பயந்து அவமானத்தோட எந்த தெருக்களில இருந்தோமோ அதே இடத்துல கர்த்தர் நம்மளை எப்படி வர பண்ணுவார்னு வசனம் சொல்லுகிறது, கம்பீரமாய். அல்லேலூயா. தலையை குனிஞ்சி வந்த இடத்துல இப்ப நம்ம எப்படி வருவோம்? கம்பீரமாய் வருவோம். உங்களால் எந்த இடத்துக்கும் ஓடவே முடியாது. நீங்கள் ஓடணும்னு பிளான் பண்ணாலும் ஆண்டவர் உங்கள் காலை உடைச்சாவது அங்கே உட்கார வைப்பார். எங்கே ஓட பார்க்குற? நான் தான் உன் மெய்ப்பனாக இருக்கிறேன். அமர்ந்த தண்ணீரண்டையில் நடத்துகிற தேவன் நான். புல்லுள்ள இடங்களிலே உன்னை நடத்துகிற தேவன், உன் சத்துருக்களுக்கு முன்பதாக உன் தலையை உயர்த்துகிற தேவன். அல்லேலூயா. நீ யாரெல்லாம் பார்த்து ஒளிஞ்சாயோ அவனுக்கு முன்னாடியே நீ உன்னை கம்பீரமாய் நிற்க வைக்கிற தேவன். ஆண்டவர் ஒரு நல்ல கேம்லாம் செய்வார் தெரியுமா? யாருக்கிட்ட ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறோமோ அவனுக்கு முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்திடுவார். அத்தாடி இவன் வேற வந்துட்டான், இவன் கண்ணில் தான் படக்கூடாதுன்னு மறைஞ்சு போனான். ஆண்டவர் சொல்ல, ஏ நீ உன்னை கூப்பிட்டா நீலாம் வரமாட்டப்பா, இது என்னுடைய திட்டம், இது என்னுடைய பிளானிங், உன்னை கொண்டு வந்து அவனுக்கு முன்னாடி இவன் இன்னும் இந்த பூமியில இருக்கிறானா அப்படின்னு அவன் நினைப்பான். இன்னும் இந்த பூமியில இருக்கிறன்னா என் தலையை உயர்த்துவதற்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. என் பேரை பெருமைப்படுத்துவதற்காக அவர் என்னை நிலைத்து நிறுத்தி இருக்கிறார். இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், கண்ணீரோட நீங்க விதைச்சிருக்கிறீங்கன்னா உங்களை கர்த்தர் கம்பீரமாய் அறுக்க செய்கிற நாட்கள் இருக்குது. எத்தனை பேர் கண்ணீரோட விதைச்சிருக்கிறீங்கன்னா நீங்கள் இன்னைக்குலேருந்து சந்தோஷமாக போகணும். என்ன என் கண்ணீருக்கு ஒரு முடிவு வந்துருச்சியா, என் ஒளிந்து ஒளிந்து நான் இருந்ததற்கான நாட்கள் போதும். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன், தேவன் நம்மளை ஒளித்து வைத்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு திரும்பவும் கர்த்தர் சொல்றார், உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.